எதுவும் வேணாம், சும்மா இருங்க. சிவ சிவா சிவ சிவா. நம சிவாய. ஐயா இன்று ஈஸ்வரி சுரேஷ் என்றவங்க அந்த அம்மாவோட பிறந்த நாள். நேற்று அன்னதானம் கேட்டாங்க. நேற்று நமக்கு அங்கே மகேஸ்வர பூஜைன்றதால இன்னைக்கு பண்றோம். அது அவங்க குடும்பம் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க மகன்
போல அவங்க வம்சம் விளக்கடிட்டு நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.
அவங்க மகன் அவினாஷ் அவர் வாழ்வும் எதிர்காலம் சிறப்பாக அமையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
மலையாளிக்கு
இந்தாங்க அப்பளம் தான் சாமி, அப்பளம். நம சிவாய. கொடுங்க சார். அவர் தான் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு.
பரவாயில்ல, போதும் போதும் போதும். மோர் ஊத்துங்க, இலை இல்லாத ஊத்துங்க மோரை வயிற்றுக்கு.
கொத்தமல்லி தான் சாப்பிடுங்க.
பரவாயில்ல ஐயா.
கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா
ஒன்றும் தப்பு இல்லை. திருச்சிற்றம்பலம். போதும் அப்பனே. நமச்சிவாய.
சிவாய. இந்தாங்க.
நல்லது ஐயா.
தாளிச்சாதான் வாசமா இருக்கும் மோர்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாசம்.
இப்ப எந்த குறையும் சொல்ல முடியாது எங்க அப்பா உணவை.
மோரா?
இல்லை சார், மோர் பாத்திரம்
நம சிவாய.
மாங்காட்டில் பண்ற டேஸ்ட் பார்க்கணும். நீ சாப்பாடு வாங்குற வரைக்கும் பயத்தரக்கூடாது.
சிலர் கோவக்காரா இருக்காங்க, சிலர் அன்பா இருக்காங்க. சேவைன்னு வந்தா எல்லாரையும் தான் சாமி அனுசரிச்சு போகணும்.
பண்றது டேஸ்ட் அது மாதிரி.
விடுங்க.
ரொம்ப அதெல்லாம்
இல்ல, சிலர் வீட்டுல பாதிக்கப்பட்டு வராங்க சாமி.
அதெல்லாம் அவர் முன்ன
இல்ல, கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்க்குறாங்க. பிள்ளைங்க என்ன பண்ணுது, கடைசி நேரத்துல உதவி பண்ணாம போயிடுது. அது என்ன பண்ணுது, ஒரு விரக்தி ஆயிடுறாங்க மக்கள். எல்லார் மேலேயும் விரக்தி ஆயிடுறாங்க. அது அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன பண்றது,
சாமியார் மட்டும்
புரிஞ்சுக்கினா தான் சேவை செய்ய முடியும். நம சிவாய. எங்க ஆளை காணோம், எங்க போயிருந்தீங்க?
ஊருக்கு போயிட்டு.
ஊருக்கு போயிடுறீங்களா? சரி சரி.
மோர்.
மோரா?
குழம்பு வாங்கி.
சாப்பிடுங்க.
போதும் போதும்.
யார் வந்தாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க சாமி, லைனில் வந்துருங்க, வாங்கிக்கோங்க.
சாப்பாடு
சாப்பாடுன்னா
ஏன்னா
கொஞ்சம் போது சாப்பாடு சாப்பாடு கொஞ்சம் போதும்
மோரா கொஞ்சம் போதுன்னு சொன்னீங்களா? கொஞ்சம் மோருன்னு என் காதுல கேட்குது. ஒரு சத்தமாக சொல்லணும். என்ன ஊத்த
போதும் சாம்பார்.
நீங்கள் கொஞ்சம் போதுன்னு உடனே எனக்கு கொஞ்சம் மோருன்னு காதுல கேட்குது, அதனால மோர் ஊற்ற வந்தேன். நம சிவாய். சாப்பிடுங்க. போதுங்களா? சுடுதா?
சாப்பிட
வாங்க வாங்க. போதுமா?
சாம்பார் அப்பளம் வேண்டாம்.
அப்பளம் வேண்டாமா? காற்றுல பிறகு சாப்பிடுங்க.
நீங்கள் வந்து
அப்பளம் சாம்பாருக்கு அப்பளம் கூட இல்லைன்னா அப்புறம் என்ன தொட்டுக்கிறது இருக்கு? நம சிவாய்.
தட்டு கிடையாது, எதுவும் இல்லை. நாம ஏதாவது பாத்திரம் எடுத்துட்டு வந்தாலும்
நம சிவாய்.
மோர் மட்டும் ஊற்று.
என்ன ஐயா ஊத்தா?
ஆமாம்,
இருங்க, போதுமா? இழுத்துடும் சாமி. கொடுத்தா திருப்தியாக சாப்பிடணும் சாமி, வயிறார சாப்பிடணும். போதுங்களா? மோரா இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் ஊற்றிடுறேன்.
சாம்பார் கொஞ்சம்.
பின்னாடி இருந்து ஏதோ ஒரு ஒளி வீசுது.
வயராயிடும்.
சாமி சொல்லுங்க. ஹலோ, வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. சரி சரி, சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்கய்யா. இல்லை, அவருக்கு ஏதாவது, அவர் காசு வாங்க மாட்டார். அவருக்கு ஏதாவது காவி வேட்டி துண்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்கள் கையால் வாங்கி கொடுத்துருங்க. அவர் காவி வேட்டி துண்டு இல்லை அந்த பேக் மாட்டுற மாதிரி ஜோல்லாம் பேக். சரி.
சங்கராய நமக, அருணாச்சலாய நமக, சிவசங்கராய நமக.
சாமி சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சாமி, சொல்லுங்க. இல்லை, அவர் வாங்க மாட்டாங்க ஐயா. ஒரு சில துறவிகள் வந்து காசுலாம் வாங்கவே மாட்டாங்க. காசுலாம் அவர் கையாலே எடுக்க மாட்டார். அவர் சாப்பாடு மட்டும்தான் வாங்குவார். வேற ஏதாவது பர்சனலாக வேணும் போது நம்ம கிட்ட கேட்பாரு. சரிங்க சரிங்கய்யா, சரிங்கய்யா. போயிட்டு வாங்க. போயிட்டு ஊருக்கு போயிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. குரூப்பில் மெசேஜ் போடுங்க, வாட்ஸ்அப் குரூப்பில். எல்லாரும் வீட்டுக்கு சேஃபாக போயிட்ட பிறகு எனக்கு ஒரு மெசேஜ் குரூப்பில் போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். சரி சாமி, நன்றி சாமி. சிவாய நம சாமி.
மோர் இது அதை கொடுத்தா நைட்.
வாங்க வாங்க தாத்தா.
போதையா மோர்.
நேற்று அன்னதானம் கொடுத்தவங்க எல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்தால் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. அடுத்து வரும்போது காவி வேட்டி துண்டோட அன்னதானம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
கொஞ்சம் மோர்.
என்ன வேணுமா? சகப்பு வேட்டியா?
போதும் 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 போதும்.
என்ன வேஷமோ?
போதும்.
ஆ சரி, போதும் சார்.
இருங்க, இருங்க. சாம்பார் தானே?
ஆ,
இதே இருக்கு நைட்டுக்கா?
போதும் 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 போதும், தண்ணி ஊற்று.
சொல்லுங்க.
வண்டி ஒன்று போட்டால் தான் சோறு.
எல்லாம் வீட்டில் எல்லாம் திருவிழாவில் இருக்காங்க சார். யார் வீட்லேயும் பூஜை அதெல்லாம் இருக்கு.
இந்த மாதம் புரட்டாசி மாதம் அப்படிதான் இருக்கும்.
அதான் அதான். அதனால யாரும் யாராவது கோவிலுக்கு வந்தால் தானே அன்னதானம் வரும். ஏய் கடிச்சிருமாரா.
என்ன சாமி, அப்பளம் முடியலனா கூட கடிச்சிட்டு.
சிவா என்னமோ.
அதுவும் பட்டக்ஸ்லேயே கடிச்சிட்டு. என்னடா அப்பளம் முடியலனா கூட கடிக்குது.
ஐயா, இன்றைய உணவு ஈஸ்வரி சுரேஷ் அவங்களுடைய பிறந்த நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய். சிவா திருச்சிற்றம்பலம்.
அவரா, நான் இங்க உட்காந்துக்கிறேன், நீ ஓரமா உட்காந்துக்கோ. ஏய், ப்ளீஸ். டேய், நான் இங்க உட்காந்துக்கிறேன், நீ இங்க உட்காந்துக்கோ.
நம சிவாய்.
கொஞ்சம் மோர் ஊத்து.
மோர் வேணுமா?
டேய் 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 டேய். ஆ, போதும். மோர் இது.
வாங்க ஐயா.
ஃபுல்லாக கொடுத்துட்டுங்களா? நம சிவாய. நம சிவாய.
கொஞ்சம்.
நம சிவாய. நம சிவாய. தட்டு எடுத்துட்டு வாங்க. சாமியார் மட்டும்.
எங்களுக்கு வேணாம்.
15 பண்ணிடலாம் சார். இப்போ தட்சணை இவங்க சர்வீஸ் பண்ற இதே 3000 ரூபாய் வந்துடுது சாமி. நமக்கு 100 பேர்னா கூட 2000 ரூபாய் வந்துடுது. இவங்க ஒரு 6-7 பேர் வராங்களா?
அவர் என்ன எத்தனை பேருக்கு சொன்னாங்க? 180 பேர் எது சொல்லியிருக்கீங்க போல.
இவங்க 6-7 பேர் வராங்கல்ல சாமி, இவங்களுக்கு ஒரு 120 ரூபா 150 ரூபா கொடுக்குறோமா? இதுவே வந்து ஒரு 1000 ரூபாய் வந்துடுது. அது நம சிவாய். சாமி பாருங்க ஐயா, இன்றைய அன்னதானம் ஈஸ்வரி சுரேஷ்னு ஒரு அம்மாவுக்கு பிறந்த நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க மகன் அவினாஷ் எதிர்காலம் சிறப்பாக அமையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. போதுங்களா? முறை நம சிவாய். ஃபுல்லாவே வா. நம சிவாய்.
சாப்பிடுங்க. வாங்க சாமி. இதில் ஊற்றுவா. சிவாய நம. சாப்பிடுங்க. வரட்டுங்களா சாமி? போதுமா? ஹலோ அம்மா, வணக்கம். வணக்கங்க. அம்மா, அன்னதானம் நடந்துட்டு இருக்குமா. சரிங்கம்மா. ஆமாம்மா. சரிங்கம்மா, நல்லதே நடக்குமா, நல்லதே நடக்குமா. சரிம்மா, சரிங்கம்மா. கண்டிப்பா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. ஆமாம்.
தட்டு தட்டு இருந்தா.
சாமி, இன்றைய உணவு வந்து ஈஸ்வரி சுரேஷ் அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. அந்த அம்மாவோட பிறந்த நாள். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க மகன் அவினாஷ் எதிர்காலம் நல்லா சிறப்பாக அமையன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் சிவாய.
வாங்க வாங்க சாமி. என்ன சாமி?
மோர்
நீங்கள் தான்.
ஊத்து, அதிலே ஊத்துங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா காணாம
உட்காரு, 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 உட்காரு. சாமி, ஊறுகாய் கொடுத்துடலாம். இப்போ சாமி வந்திருக்காரு, இனிமேல் ஊறுகாய் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அதான் ஊறுகாய் ஒன்றும் பெரிய காசு இல்லை, அது நம்மளே கூட கொடுத்துடலாம். சரி சரி, மோர் சாதத்துக்கு கொடுத்துடலாம்.
இது ஆசிரமம் சார், ஆசிரமம் சர்வீஸ்.
இல்லை sir, Mount Sivam YouTube channel sir.
ஓஹோ, super.
Mount Sivam trust, Mount Sivam trust.
ஆஹா.
హలో,
ம்.
సేవా భోజనం సాపాడు నా దగ్గర తెల్లవండి. రాలే రాలే ఆటో.
என்ன சாமி
సరే ఫోన్ చేస్తాను, చూసుకో ఒక 10 నిమిషాలు చేయి, మళ్ళీ అదంతా బ్యాలెన్స్.
சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்லுங்க. சாமி.
நீ வர மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் வருவேன்.
இல்லை, நான் சொன்னேனே 2 நாளைக்கு லைனில் வருவோம் சாமின்னு சொன்னேனே.
நாளைக்கு வருவேன்.
ஆ, நாளைக்கு பிரதோஷம்.
நாளைக்கு பிரதோஷம், நாளைக்கு
ஆ, நாளைக்கு கண்டிப்பாக வருவேன். என்ன எல்லாருக்கும் இடம் கொடுத்து கொடுத்து பின்னாடியே போயிட்டியா நீ? 2-3 பேர் வந்தாங்க, அப்பயே மூணாவதா நின்ன? ஓ, அது எடுத்துட்டு வர்றதுக்காக பண்ணியா? சரி சரி. கொஞ்சம் மீட்டிங் நடக்குது, கட்சி மீட்டிங். அதனால் செம்ம க்ரௌடு திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கிராஸ் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் முன்னாடி வந்திருப்பேன். வாங்க வாங்க சாமி. என்ன சாமி?
சாப்பிட மாட்டேன்.
காய் எடுத்து சொல்லியா?
சாப்பாடு சாம்பார் ரசம் இல்லையா?
ரசம் இல்லை சாமி, மோர் சாம்பார்.
போதும்.
போதும் ஐயா. அப்போ சாம்பார் மட்டும் வச்சுருங்க. போதும் சார், போதும் போதும் போதும்.
சார் இல்லை, அவர் கேட்குறாரு.
இல்லை, அங்கே சாப்பாடு சாம்பார் சாம்பார்.
சாம்பார்.
2-3 நாளாக வர முடியல, அங்கேயே காலி ஆயிடுச்சு பாட்டி. உட்கார வச்சு சாப்பாடு போட்டோம். அங்கே நேற்று கூட அங்கேயே கூட்டம் ஜாஸ்தி. முதல் பந்தியே ஒரு 250 பேருக்கு மேலே உட்காந்துட்டாங்க. அங்கேயே சரியா போயிடுச்சு சாப்பாடுலாம். அதுக்கு பிறகு மக்களும் வந்துட்டே இருக்காங்க தொடர்ந்து. சாதம் கொடுத்துருங்க. பாட்டி இந்தாங்க. பாட்டி மோர் வேணுமா? இருக்கு இருக்கு இருக்கு. இந்தாங்க, இது சாம்பார் இருக்கு, மோர் கொடுத்துருங்க சாமி, அது ஃபுல்லாக கொடுத்துருங்க.